வாழைக்குளத்தில் வந்து இரநூத்தி இருபது வீடுகள் கட்டுவதற்கு பத்தொன்பது புள்ளி அறுபது கோடி ரூபாய் செலவு. ஆனால் குமரகுரு பள்ளத்தில் இரநூத்தி பதினாறு வீடு கட்டுறதுக்கு மட்டுமே நாற்பத்தி அஞ்சரை கோடி ரூபாய் செலவு. இந்த புதிய டெக்னாலஜியை யார் கேட்டாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு தேவை வீடு தான். முட்டா பையன் கூட செய்ய மாட்டான் இதெல்லாம். அதாவது ஒரு வந்து தொலைநோக்கு சிந்தனை கிடையாது, பார்வை கிடையாது. ஒரு திட்டத்தை வந்து செயலாக்கம் செய்யும் போதே அந்த திட்ட சம்பந்தமான வரைவு பணிகள் போதே இதுல என்ன முள்ள மாறலாம் நம்ம.
புதுச்சேரியில் அரசு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதில் விஞ்ஞான ரீதியில் மெகா ஊழல் நடைபெற்று இருப்பது அம்பலமாகியுள்ளது. இதுகுறித்து விசாரணை நடத்த கவர்னர் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி அரசு வீடற்ற ஏழை எளிய மக்களுக்காக அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி வழங்கி வருகிறது. தற்போது அரசு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதில் விஞ்ஞான ரீதியில் மெகா ஊழல் நடைபெற்று உள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஊழலில் ஈடுபட்ட அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி அதிமுக செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
சுமார் ஒரு எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் அளவில் மட்டும் பல திட்டப்பணிகள் இது வரைக்கும் வந்து வந்து செயல்படுத்தின்னு வராங்க, ஆரம்பித்து துவக்கின்னு வராங்க. இதில் வந்து பல பணிகளில் முறையாக வந்து இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் எந்தெந்த ஏரியாவில் அமுல்படுத்த போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு வரைநிலை கொண்டு வந்தாங்களோ அதையும் மீறி பல இடத்துல இந்த பணத்தை வந்து செலவு செய்வதும், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை வந்து செயல்படுத்த வேண்டிய இடத்துல மக்களுடைய அடிப்படை வசதிகளை கூட செய்யாமல் இருப்பதும் வந்து இது ஒரு சரியான ஒரு நடவடிக்கை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து புதுசாக ரெண்டு இடத்துல வந்து அடுக்குமாடி வீடு கட்டுறாங்க. ஒன்று வந்து வாழைக்குளத்தில் சுமார் இரநூத்தி இருபது பயனாளிகளுக்கு பத்தொன்பது கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படுகிறது. அதே போன்று குமரகுரு பள்ளத்தில் சுமார் இரநூத்தி பதினாறு பயனாளிகளுக்கு நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் அடுக்குமாடி வீடு கட்டப்படுது. இப்போ இந்த புதிய டெக்னாலஜியை யார் கேட்டாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு தேவை வீடு தான். புதிய எதுக்கு இந்த புதிய டெக்னாலஜி ஏன் இதுனா வந்து அதாவது வந்து செவன் ஸ்டார் ஹோட்டல் கட்டினா கூட ஒரு சதுரடி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாயில கட்டிடலாம், ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயில கட்டிடலாம். அப்போ இதில் வந்து திட்டமிட்டு ஊழலும் முறைகேடும் மிகப்பெரிய அளவில் நடந்துக்குது. இதில் வந்து சம்பந்தப்பட்டவங்க அருண் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க பேரில் வந்து துணைநிலை ஆளுநர் அவர்களும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் உரிய விசாரணைக்கு அவங்களை உட்படுத்தணும். இது சம்பந்தமான ஒரு நீதி விசாரணைக்கு கவர்னர் வந்து கவர்னரும் முதலமைச்சரும் வந்து இதில் வந்து உத்தரவிட வேண்டும். அது எப்படிப்பட்ட அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி, தவறு செய்தவர்கள் விசாரணை வளையத்துக்குள்ள இதில் வந்து கொண்டு வர வேண்டும். ஏன்னா இது வந்து மக்களுடைய வரி பணம் விஞ்ஞான ரீதியில ஒரு குறிப்பிட்ட நபருக்கு அந்த டெண்டரை விடணும் என்பதற்காகவே சில இதெல்லாம் வந்து சொல்லி நீங்க இப்படிதான் செய்யணுன்றதுக்கோசம் அவருக்கோசமே வந்து இவனுங்க வந்து இவ்வளோ இவ்வளோ பணத்தை வந்து நூறு மடங்கு அதிகமாக கொடுத்துக்கிறீங்க. புதுச்சேரி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரவைக்கு எந்த நிர்வாகத்திறனும் இல்லாத ஒரு அரசு இது. அதனாலதான் அதிகாரிகளுடைய ஆட்சிக்குது. துணைநிலை ஆளுநர் அவர்களை எங்களுடைய தலைமை கழகத்தினுடைய எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களுடைய அனுமதியை பெற்று இது சம்பந்தமான விரிவான ஒரு கடிதம், புகார் கடிதம் துணைநிலை ஆளுநர் அவர்களிடமும் மாண்பு முதலமைச்சர் அவர்களிடமும் கொடுப்போம்.
பல்வேறு சமூக நல அமைப்புகளும் அடுக்குமாடி குடியிருப்பு ஊழல் குறித்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதில் ஊழல் நடைபெற்று உள்ளது என எழுந்துள்ள புகார் குறித்து விசாரணைக்கு கவர்னர் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இந்த ஊழலில் ஈடுபட்டவர்கள் கலக்கமடைந்துள்ளனர்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.